பேட் டச் ஒரு சிறுமியின் துணிச்சல் கதை. ருக்மணி தனது 8 வயது குழந்தை மீனா பள்ளியிலிருந்து திரும்ப வாசலில் காத்திருந்தாள். பள்ளி வேனிலிருந்து மிகவும் சோர்வுடன் இறங்கினாள் மீனுக்குட்டி. என்ன ஆயிட்டு குழந்தைக்கு? பட்டாம்பூச்சியாய் பள்ளியிலிருந்து மம்மி என்ன ஓடி வந்து கழுத்தை கட்டி கொள்வாளே, 2 நாட்களாய் இப்படி ஏன் சோர்ந்து போயிருக்கிறாள்? இன்றை கேட்டுவிடும் நோக்கத்துடன் குழந்தையை முத்தமிட்டு உச்சி கோதியவாறே ருக்கு, மனசு திறந்து பேசாத எந்த பிரச்சனைக்கும் தீர்வு இல்லடா, நான் தான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்வேன்ல, உன் ப்ராப்ளமை என்கிட்ட ஷேர் பண்ணுமா என்றார். குழந்தை கண்ணில் கண்ணீர் திரையிட, சொல்கிறேன் மம்மி. சொன்னா என்ன பேட் கேர்ள்னு சொல்ல மாட்டியே, நீயும் டேடியும் தற்கொலை செய்துக்க மாட்டீங்கன்னு ப்ராமிஸ் பண்ணு. ப்ராமிஸ் சொல்லு மம்மி. எதிர் வீட்டு ராமகிருஷ்ண அங்கிள் ரொம்ப மோசம், என்னை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் பேட் டச் பண்ணாரு. நான் பயந்து அழுதப்போ அவர், ஏய் இதை வெளியில் சொன்னால் நான் ஆம்பளைங்கிறனால எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் உன்னை பேர்ட்கள்னு சொல்லுவாங்க, உன் அம்மா அப்பா தற்கொலை செய்துப்பாங்கன்னு மிரட்டினார் மம்மி. நம்ம வேறு வீட்டுக்கு போயிடலான்னு என்னை அழ. ருக்கு வெகுண்டாள். மாறாத மாற்றமாக எத்தனை காலத்திற்கு இது தொடரப்போகிறது? தவறு செய்வது ஆண் என்பதால் சலுகை, பாதிக்கப்படுவது பெண் என்பதால் தண்டனையா? ருக்குவின் நினைவலை அவளது 12ஆம் வகுப்பிற்குள் போனது. யாரோ பொறுக்கி பையன் ஒருவன் ருக்குவை வழிமறித்து கலாட்டா செய்தான். அவ்வளவுதான், பிரளயமானது வீடு. அம்பு எய்தவனை விடுத்து அடிபட்ட ருக்குவை சாடினார். ருக்கு, கலாட்டா பண்ண அந்த பொறுக்கிய போலீஸில் புகார் செய்யாம என்னையே திட்டுறீங்க என்க. அடியே, முள்ளு மேலே சேலை விழுந்தாலும் சேலை மேலே முள்ளு விழுந்தாலும் சேதம் சேலைக்கு தாண்டி. போதும் நீ படித்து கிழிச்சது, உடனே கல்யாணத்தை முடிச்சிடுறோம். மீனுக்குட்டிவின் விசுமல் கேட்டு சுயநினைவுக்கு வந்த ருக்கு, சரிடா செல்லம், இங்கே ராமகிருஷ்ணா இருந்தா வேற இடத்துல ராகேஷ் இருப்பான், மறுபடியும் பயந்து ஓடுவியா, வா என்னோட என வெளியே அழைத்து வந்தான். எதிர் வீட்டு வராண்டாவில் ராமகிருஷ்ணன் தன் மடியில் பேத்தியை அமர்த்தி கொண்டு மனைவி, மகள், மாப்பிள்ளை, மகன், மருமகள் மற்றும் சம்மந்திகளுடன் மகிழ்ச்சியாக அரட்டை அடித்துக் கொண்டிருந்தார். ருக்கு மகளிடம், தப்பு செஞ்சவன் இத்தனை சந்தோஷமா இருக்கிறப்ப தப்பே செய்யாத நீ எதுக்கு அழணும்? அவனை அளவை பயந்து ஓடும் மான் ஒரு நிமிஷம் நின்று துரத்துற சிங்கத்தை முறைச்சா என்ன ஆகுன்னு காட்டு. நான் என்ன செய்யணும் மாமி? போய் அத்தனை பேர் முன்னாடியும் அவன்கிட்ட நீ செஞ்சது தப்புன்னு சொல்லு. உன் பொறுக்கித்தனத்துக்காக தற்கொலை செய்துக்க என் அம்மா அப்பா ஒன்று கோழைங்க இல்லை, உன்னை ஜெயிலில் தள்ள போகிற புத்திசாலிங்கன்னு சொல்லு.
அவன் மடியில் இருக்கிற பேத்தி வயசுதான் உனக்கும் புரியவை என்றான். தன்னை கண்டாலே பயந்து நடுங்கும் மீனு இப்போது நேருக்கு நேர் வந்து நிற்க ராமகிருஷ்ணனுக்கு ஒன்று புரியவில்லை. ருக்கு சற்று தூரத்திலிருந்து தன் கண்களால் மகளை இசைக்க பரதநாட்டிய பரிமாணத்துடன் தன் கோலிக்குண்டை கண்களை அசைத்து குட்டி கைகளை ஆட்டி பேச பேச ராமகிருஷ்ணனின் முகம் கருத்தது. குடும்பத்தாரின் முன் அவமானம் நேர்ந்ததில் அவனின் உடல் கூசியது. மகன் அவன் மடியிலிருந்து குழந்தையை பிடுங்க குடும்பம் மொத்தமும் அவர்களின் அடி வயிற்றிலிருந்து அவன் முகத்தில் காரி உமள அவமானத்தில் ராமகிருஷ்ணன் கூனி குறுகி போனான். தாய் ருக்குவிடம் மம்மி என ஓடி வந்து கழுத்தை கட்டி கொண்ட மீனுவிடம் மீண்டும் பழைய உற்சாகம். மீண்டும் இந்த சூழ்நிலையை மீனுக்குட்டி சந்திக்கவே மாட்டாள் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. ஆனால் இந்த சூழ்நிலை எதிர்கொள்ளும் துணிவை கொடுத்த தாயாய் பெருமையுடன் மகளின் கைப்பிடித்து நடந்தாள் ருக்மணி. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தரம் வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.